ஓம் சக்தி பராசக்தி. திருக்கடையூர் அபிராமி அன்னை அமிர்தகடேஸ்வரர் திருவடிகள் போற்றி. அபிராமி அந்தாதி இருபத்தி ஆறாம் பாடல். அருளி செய்தவர் ஸ்ரீ அபிராமி பட்டர். ஏத்தும் அடியவர் ஈரேழு உலகினையும் படைத்தும் காத்தும் அழித்தும் திரிபவராம் கமல் பூங்கடம்பு சாத்தும் குழலனங்கே மனம் தாரும் நின்றாள் இணைக்கு என் நாத்தாங்கு உன்மொழி ஏறியவாறு நகையுடைத்தே. ஏத்தும் அடியவர் ஈரேழு உலகினையும் படைத்தும் காத்தும் அழித்தும் திரிபவராம் கமழ் பூங்கடம்பு சாத்தும் குழலனங்கே மனம் நாரும் நின்றாள் இணைக்கு என்னாத்தாங்கு பொன்மொழி ஏறியவாறு நகையுடத்தே. பொருள்: மணங்கமலும் கடம்ப மலரை அணியும் கூந்தலை உடைய தேவி, ஈரேழு உலகங்களையும் படைத்தல் காத்தல் அழித்தல் ஆகிய முத்தொழில்களையும் புரிந்து வரும் மும்மூர்த்திகளும் உன்னை துதிக்கும் அடியவர்களாக உள்ளனர். நிலைமை இவ்வாறிருக்க மனம் பொருந்திய உன்னுடைய திருவடிகள் இரண்டுக்கும் எவ்வகையிலும் ஈடாகாத எளியவனாகிய என் நாவில் வெளிவந்த பொருளற்ற சொற்களையும் நீ துதிகளாக ஏற்றுக்கொண்டு மகிழ்வதை கண்டால் அந்த சொற்கள் பெற ஏற்றம் உண்மையில் நகைப்புக்கு உரியதன்றோ? அபிராமி அன்னையே, நான் அர்த்தமற்று புலம்புவதை எல்லாம் துதிகளாக ஏற்றுக்கொண்டு என் மேல் ஈடில்லாத அன்பை பொழியும் அன்னையே, எங்களை சதா காலம் காத்து வழிநடத்தும் எங்கள் அன்னையே, மணங்கமலும் கடம்ப மலரை அணியும் கூந்தலையுடைய தேவியே, ஈரேழு உலகங்களையும் காத்து முத்தொழில்களையும் புரிந்து வரும் மும்மூர்த்திகளும் வழிபடும் அன்னையே, இவ்வளவு சிறப்பு பொருந்திய அன்னை, நான் புலம்பும் வார்த்தைகளை துதிகளாக ஏற்றுக்கொண்டு மகிழ்ந்து எனக்கு திருவருள் செய்வது எவ்வளவு சிறப்புக்குரியதா இருக்கின்றது. எங்கள் மேல் நீங்காத அன்பு வைத்த அன்னையே, உன்னுடைய பொன் முருகனினால் நாங்கள் உன்னுடைய ஆசியை பெற்றோம். உன் திருமுகத்தால் எங்களுடைய துன்பமெல்லாம் அகலப் பெற்றோம். இவ்வளவு சிறப்புக்குரிய எம் அன்னை எங்களை காத்து வழிநடத்தும் எங்கள் அன்னை, எங்களை ஒரு கணமேனும் நீங்காமல் எங்களுள் திருவருள் செய்து கொண்டிருக்கும் எங்கள் அன்னை திருவடிகளை தொழுது ஏத்தி திருவருள் பெற்று மகிழ்ந்து வாழ்வோமாக. ஓம் சக்தி பராசக்தி. திருக்கடையூர் அபிராமி அன்னை அமிர்தகடேஸ்வரர் திருவடிகள் போற்றி.